Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன ப்ளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது என்னென்னா, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சாமிக்கிட்ட போய் பூஜை பண்ணி அங்கேயே சாப்பாடு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி மார்னிங் மட்டும் தான் சம சமைப்பேன். மதியம் அதுக்கப்புறம் நைட்டு வந்து சமைக்க மாட்டேன். கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. அந்த சமைக்க வேலை இல்லை அப்படின்றதுமே முகத்தில் அந்த அளவுக்கு சந்தோஷம், கரெக்டாக மூஞ்சிக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்து இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதவு வேறு இப்படியே இருக்குது. எனக்கு வந்து ஆப்பம் செய்ய போகிறேன். ஆப்பம் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. சட்னிக்காக வந்து என்னால் இந்த வாய் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறதுனால காரமாக எதுவுமே சாப்பிட முடியாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தக்காளி, வெங்காயம், பூண்டு கொஞ்சமாக இவ்வளோண்டு வெ வெங்காயம், அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து கொஞ்சம், அதுக்கப்புறம் புளி வந்து கொஞ்சோண்டு இவ்வளோ, அதுக்கப்புறம் உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதை வந்து பெயின் பேஸ்ட் அரைச்சிட்டு கொஞ்சம் அதை வந்து தாளித்து விட்டுட்டோம்னா அது முடிஞ்சிடும். பாருங்கள், எப்போதும் போல் சாமி பூஜை வந்து முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த ட்ரெஸ் வந்து நான் தான் ஸ்டிச் பண்ணேன் சாமிக்கு. உனக்கு உங்களுக்கு பக்கத்துலேயே காட்டுறேன் பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இது வந்து காஞ்சிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து அரைச்சிடலாம். இன்னைக்கு வந்து அப்பம் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்பம் சுட்டு வச்சுருக்கேன். நான் அரைச்சி நாம் வந்து சாப்பிடும்போது பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னென்ன வேலை நடக்க போகுது, அங்கேயும் சாமிக்கிட்டேயும் கொஞ்சம் வந்து திங்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து நேற்று நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இங்கே என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா?
ଲୁଣ ବାଲି ଲୁଣ ବାଲି ଗଦା ହେଇଛି, ଲୁଣ ଦାଣ୍ଡରେ ଗଦା ହେଇଯିବା। ଅଟା ପୂର୍ବାଡ଼ି।
ବୋଲ, କଣ୍ଟାଟା କୋଉଠି ରଖିଲୁ କାଲି?
ଧନ ମୁଣ୍ଡ ଶିଖିଲା।
ବାଲି ମାଟି କଣ ହଉଛି କି ଛୁଆ?
ହାଇ କହ ଧନ। ତମେ ହାଇ କହ।
ହାଏ, ମୋର ବାଡ଼ିରେ ହାଏ।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து இடத்த வந்து மெஷர் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து வெள்ளை இது பெயிண்டிங் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லை, இது வந்து பவுடரு. அதில் வந்து கொஞ்சோண்டு மண் மணல் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் வந்து இங்கே வந்து மார்க்கிங் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பவுடராக இருந்துச்சு அப்படின்னா வந்து நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சமாக மண் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் மேஸ்திரி. இவங்க வந்து பொங்காலி சைடில் இருக்கிறவங்க. இவங்க நல்லா கொஞ்சம் டிசைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாடு ஸ்டைல்லையே வந்து வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பட் வந்து இடம் வந்து ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்கிறதுனால ரெண்டு ரூமும் கிச்சனுக்கு மட்டும்தான் முடியுமா, பாத்ரூம் அதுக்கப்புறம் வந்து சாமி ரூம் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி மாடி ம மொட்டை மாடியில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து அந்த நட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வீடு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஃபோர் எம்எம் நாலு இன்ச்சு நான் ஃபோர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து மெஷர் பண்ணிவிட்டு போட்டுட்டு இருந்தாங்க பாருங்கள். இந்த சைடு பாக்ஸ் மாதிரி இங்கே வந்து பில்லர் வந்து எடு எடுக்கணும். இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று, அந்த மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க போடும்போது செம்மையான டவுட்டு, எப்படி தான் வீடாக வரப்போகுது, எப்படி என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீட்டோட அட்டாச்மெண்ட்டாக இருந்திருந்தால் மேபி வந்து வீடு வந்து கொஞ்சம் நல்லா இல்லாமல் தான் போயிருக்கும். ஏன்னா ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது நம்மளோட வீடு வந்து அப்படின்றதுனால வந்து சின்ன வீடு, அந்த இப்போ இருக்கிற வீடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ஹைட்டும் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இடம் வந்து ரொம்ப ஷார்ட்டேஜ் ஆகும். இப்போது நம்ம கட்டுற இது வந்து அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இருக்காது. இது இப்போ வந்து கட்டுறது வந்து கொஞ்சம் ஹைட்டாகவும் நம்ம வந்து மாற்றிக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ரூம்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுக்குள்ளேயே வந்து அட்டாச் வெறும் குளிக்கிற ரூம் மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அட்லீஸ்ட் டாய்லெட் இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் பாத்ரூம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பட் முடியுமா இல்லையான்னு தெரியல. ரொம்ப லென்த்தியாக இருக்கா, ஸ்கொயர் மாதிரி இருந்திருந்தால் கூட ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். பட் வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கிறதுனால ஒன்றுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இந்த எல்லாம் நட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி மூங்கில்ல அது வரைக்கும் இடம் போடுது. போகிற வர்றதுக்கு வந்து கொஞ்சோண்டு தான் இடம் இருக்குது. அப்படின்னும் போது ரொம்பவே சங்கட்டமாக ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. பில்லர்ஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு பில்லர் இந்த சைடு, அந்த சைடு வந்து நாலு பில்லர், எட்டு பில்லர் வரும்போது செம்மையான ஒரு டென்ஷனு. எட்டு பில்லர் வர்றதுக்கே வந்து இடமும் ஃபுல்லாகவே கவர் ஆகிடுதா. இதில் வந்து ரூம்ஸ் நம்ம வந்து பெருசாக்கவும் முடியறதில்ல, ஏன்னா இதுக்குள்ளே தான் இருக்கணும், இதுக்கு மேலெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று உங்களுக்கு காட்டியிருப்பேன், ஒரு அண்ணா வந்து பண்ணி கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ண முடியாது, இப்படி பண்ண முடியாது, ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிடுச்சு. அட்லீஸ்ட் வேறு இடத்த வாங்கி கட்டுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. சரி இதிலே கொஞ்சம் சிம்பிளாக கட்டிக்கிட்டோம் அப்படின்னா மொட்டை மாடியில் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பெருசாக கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கீழே மட்டும்தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதனால மொட்டை மாடியில் வந்து வீடு வந்து கட்டும்போது நல்லா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிம்பிளாக வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்பா வந்து சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்க சாமி கிட்ட போயிட்டு. இங்கே பாருங்கள் நாய், இவங்க வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க. அதுவும் இல்லாமல் போன வாட்டி உங்களுக்கு காட்டுனா இல்லைன்னு எனக்கு தெரியல, இந்த சைடு எல்லாமே ஃபுல்லாகவே சாமிக்கிட்ட எல்லாமே பிளாஸ்டர் எல்லாமே போட்டு முடிச்சிட்டாங்க. நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலன்னு நினைக்கிறேன், அதுதான் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். இந்த சைடு இது வந்து லக்ஷ்மி சாமி, பாதி பேருக்கு தெரியும், முன்ன வீடியோவில் பார்த்துருப்பாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து கோவிலில் வந்து டூர் போட்டதே இல்லை உங்களுக்கு. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து அதுவும் இல்லாமல் சமைச்சிட்ருக்காங்களா அப்பா, அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற சாமி வந்து கருடர். அதுக்கப்புறம் வந்து இது வந்து இன்னுமே கோ ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் மங்கல் மங்கலாக தான் தெரியும், ஏன்னா க்ரீல் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால. இவங்களோட பேர் வந்து கருப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் வந்து ஜெய் ஜெகநாத். நடுவில் இருக்க பங் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் வந்து அவங்க வந்து பொண்ணு, அவங்க பேர் வந்து பலபத்ரா. பக்கத்தில் இருக்கிறது வந்து சாரி சுபத்ரா. பக்கத்தில் வெள்ளையாக இருக்கவங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பலபத்ரா அப்படின்னு அவங்களுக்கு வந்து பேர். அப்பா வந்து பாருங்கள் இன்றைக்கி வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கேர்ள்ஸ் வந்து அலௌடு இல்லை, கேர்ள்ஸ் வந்து சமைக்கவே கூடாதான். ஏன்னா சாமிக்கு வந்து படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும், சாமி சாப்பாடுன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இங்கே பாருங்கள் இந்த சைடு எல்லாமே ரொம்ப கலீஜாக இருந்துச்சு. இப்போ வந்து பிளாஸ்டர் போட்டு முடிச்சிட்டாங்க. ஆனாலும் வந்து இலைகள் எல்லாமே உதிர்ந்துருக்கு. இப்போ வந்து ரெண்டு நாளாக வந்து ரொம்ப காற்றடிச்சிட்டே இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. க்ளீன் பண்ணிவிடுவாங்க, வாரத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே கோழி பறக்கிறத பார்த்தீங்களா, அது எப்போவுமே வந்து லெஃப்ட் சைடில் மட்டும்தான் வந்து எ எப்படி காற்று அடித்தாலும் அது ஒரு சைடு மட்டும்தான், ஒரே டைரக்ஷனில் மட்டும்தான் வந்து அந்த கொடி பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அது நானும் நிறைய வாட்டி நோட் பண்ணியிருக்கேன். பட் ஒரே சைடாக தான் வந்து கொடி வந்து பறக்குது.
அதை வந்து சாமியோட மகிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு ரெண்டு மூணு வாட்டி காற்று வந்து அந்த சைடும் இந்த சைடுமே பறக்கும். பட் இங்கே பாருங்கள், அந்த கொடியை வந்து அந்த ஒரே சைடு மட்டும்தான் வந்து பறக்கும். இது வந்து லக்ஷ்மி சாமி. இது வந்து சொம் செம்மையாக இருக்கும் சாமி. பட் என்ன அப்படின்னா வந்து பூட்டிட்டாங்க. நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணுவாங்க. செம்மையாக இருக்கும் சாமி பார்க்கும்போது, ரொம்ப மங்களகரமாக இருக்கும். நம்ம எப்பயாவது பூஜை பண்ணுவோம் அப்படின்னும் போது நாங்கள் வந்து சீக்கிரமாகவே வந்துடுவோம். இவங்க வந்து இவங்க கா வேறவங்க வேறவங்க வந்து அவங்க காசுலேயே கட்டி அந்த சாமி சிலையை வச்சு அவங்களே பூஜை பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சைடு எல்லாமே கிரில்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல ஃபுல்லாகவே மணல் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த இடத்துல ஃபுல்லாகவே சிமெண்ட் போட்டு நல்லாவே கவர் ப கவர் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சிம் அதுவும் பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளாக் வந்து ஒரே சைடில் வந்து போடுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்பா வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இருந்தார். அப்பா தான் சமை சமைக்க போகிறாரு. அப்பாவுக்கு என்னென்ன தேவையோ அப்படின்னு சொல்லிட்டு சட்டி, அதுக்கப்புறம் கரண்டி, அந்த மாதிரி எல்லா பொருளுமே கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து அப்பா தான் சமைப்பாங்க. பட் அப்பா சமைக்கிறது வந்து ஏதோ ஒரு மாதிரி இருந்தாலுமே பட் சாமி சாப்பாடு வந்து செம்மையாக இருக்கும். ஆனால் நல்லா வந்து ஒரு டைமில் சூப்பராக சமைப்பார் அப்பா, ஒவ்வொரு டைமில் சொதப்பிடுவார். பட் இருந்தாலுமே சாமி கிட்டேருந்து பிரசாதம் அப்படின்றதுனால செம்ம டேஸ்டியாக இருக்கும். எப்படி செஞ்சாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப் இந்த மாதிரி டூ ஆமாம் ஒன் ம ஒன் மந்த் விட்டு விட்டு தான் நான் எங்களுக்கு வந்து பூஜை வரும். ஏன்னா வந்து நிறைய பேர் இங்கே வந்து பிராமின்ஸ் இருக்காங்க அப்படின்றதுனால ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு நாள் அப்படி விழும். அப்படின்றதுனால வந்து ரெ ரெண்டு மாதத்துக்கு இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி விழும். இன்றைக்கி வந்து நேற்று நைட்டு, இன்றைக்கி மார்னிங் மட்டும்தான் இன்றைக்கி. அதுக்கு வந்து கே காய்கறி எல்லாமே கட் பண்ணியிருக்காங்க. தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பச்சரிசி இதில் தான் சாப்பாடு சமைக்கணும். வெங்காயம் போடக்கூடாது, பூண்டு போடக்கூடாது, இஞ்சி போடலாம். அதுக்கப்புறம் பிரியாணி இலை யூஸ் பண்ணுவாங்க எப்போவுமே. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மந்த்லி மந்த்லி ஒரு பூ எங்களுக்கு வந்து விரதம் வரும். அதில் வந்து நாங்கள் வந்து டால்மா பண்ணுவோம். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு போட்டுறேன். அதே மாதிரி தான் இங்கேயும் செய்வாங்க. அப்பா வந்து செய்வாங்க. நைட் சமைச்சது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் காரமாக இருக்கிறதுனால என்னால் சாப்பிட முடியல. மார்னிங் தான் கொஞ்சம் வந்து அதிகமாக பருப்பு போட்டிருந்தாரு. பட் இருந்தாலுமே பரவாயில்ல, அவங்க அந்த அளவுக்கு செஞ்சு கொடுக்குறதே பெரிய விஷயம். ஒன் டே ஃபுல்லாகவே லீவ் எனக்கு கிச்சன்லேருந்து. பட் விளக்குறது, கழுவுறது அதெல்லாமே இருக்கும். சமைக்கிற வேலை மட்டும் கொஞ்சம் வந்து இல்லாமல் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவேன். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாமே சமைக்கிறது ஒரு நாள் லீவ் அப்படின்னா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் உண்மையாகவே சொல்கிறேன், ஃப்ராங்காகவே சொல்கிறேன், எனக்கு சமைக்கிறது வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதாவது வேறு வேலைன்னா கூட நான் செஞ்சிருவேன். எனக்கு சமைக்கிறது வந்து இரிட்டேட்டாக இருக்கும். அடுப்பில் சமைக்கிறதா, அதுக்கப்புறம் அதில் இரு இருளும் இருந்தாலுமே அந்த கருப்பு சட்டி விளக்குறது வந்து கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் எதுவும் குறை சொல்லலை. பட் எனக்கு அது யூஸ்வலாக பிடிக்காது. ஏன்னா என் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நான் எப்போவுமே அடுப்பில் வந்து சமைச்சதும் இல்லை.
நான் சாப்பாடே சமைக்க மாட்டேன். ஏதாவது பாத்திரம் கொஞ்சம் இருந்தான்னா அம்மா வீட்டில் வந்து விளக்கு வைப்பேன், அவ்வளோதான். அதுவும் அம்மாவை தான் அதிகமாக செஞ்சுப்பாங்க. ஸோ அப்படின்றதுனால இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே செய்கிறதுனால தினமும் நாமளே சமைக்கிறோமே, அட்லீஸ்ட் மந்த்லி டூ மந்த்ஸ்க்கு ஒன் ஒரு டைம் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருந்துக்கிறதான். இங்கே பாருங்கள், அது வந்து சாமியோட இது டோர். இங்கே வந்து நவகிரகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து வச்சுருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பேர் வந்து இன்னொரு வாட்டி கூட சொல்லிடுறேன். ஒயிட்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து மாமியார் தான் வீடியோ எடுத்தாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஸ்டிச்சிங் வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கேன் இல்லையா, அதனால ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து கொஞ்சம் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்கிட்ட சொல்லி நீங்களே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் இவங்க நடுவில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் வந்து பலபத்ரோ. கருப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் ஜெகநாதோ. ஒயிட்டாக இருக்கிறவங்க வந்து சுப் சாரி பலபத்ரோ. சுபத்ரா வந்து நடுவில் இருக்காங்க பார்த்தீங்களா, ம மஞ்சள் கலரில் இருக்கவங்க வந்து இவங்க வந்து பொண்ணு, அவங்களோட தங்கச்சி. இவங்க வந்து அண்ணா, ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து அண்ணா, தம்பி வந்து கருப்பு கலரில் இருக்கிறது. இவங்களோட கதை எல்லாமே கேட்கும்போது உண்மையாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்களோட கிருஷ்ணர் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தீங்க இவங்க வந்து கிருஷ்ணர் அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தே தேர் எடுக்கும்போது இல்லைன்னா திருவிழா மாதிரி பண்ணும்போது அந்த மாதிரி டைமில் வந்து இந்த சின்ன சின்ன சாமிங்களை எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. நான் போன வாட்டி கூட உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இங்கே வந்து தேர் எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேறு மாதிரி பண்ணுவாங்க. இங்கே வந்து எல்லாருமே வந்து சுமந்து போவாங்க, சுமந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். சாமி வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து எங்களோட சாமி அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா நாங்கள் பூஜை பண்ணுறோம் அப்படின்றதால எங்களோட சாமி ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து ஈவினிங் டைமில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. பட் அது எப்போவுமே ஃபோனும் கையோடமாவே இருந்தோம் அப்படின்னா என்னடா இவ பெரிய வந்து எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையோடமாவே இருக்கா, சாப்பிட்ற போது ஆகட்டும் ஏதாவது பண்ணும்போதாகட்டும் ஃபோனே கையில் வச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேலி பண்ணுவாங்க. ஸோ அதனாலேயே நான் வந்து அதிகமாக ஈவினிங் டைம் போக மாட்டேன். இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக எங்களோட ராஜ்யம் அன்ற அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே நாங்கள் மட்டும்தான் வந்து சாமிக்கிட்ட பூஜை பண்ணுறதாகட்டும் எல்லாமே நாங்கள் பார்த்துப்போம். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இது வந்து சாமி லக்ஷ்மி சாமி. இது வந்து மாமியார் வந்து கொஞ்சம் நல்லா கிளியராக காட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா இருக்குது பார்த்துங்க. இந்த மாதிரி அழகாக மேக்கப் பண்ணுவாங்க, செம்மையாக இருக்கும் கடவுள் வந்து பார்க்கும்போது. அதுவும் காலையில் டைமில் வந்து சீக்கிரமாகவே செவன் ஓ கிளாக் வந்து விளக்கேற்றும் போது இன்னுமே சூப்பராக இருக்கும். அந்த டைமில் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால தான் நான் வந்து வீடியோவே எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாமிக்கிட்ட வந்து சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கிளைமேட் வந்து செம்மையாக இருக்குது. என்னோட க இதை பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது.
வெயிலே இல்லாமல் செம்மையாக இருக்குது. அது என்னன்னு தெரியல, வெயில் இல்லை அப்படின்றதுமே செம்ம ஹாப்பி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஸ்டிச்சிங்ஸ் வேலை அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் என்னோடய ப்ளவுசஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணால் தான் என்னால் வேர் பண்ண எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படின்றதுனால என்னோடய ப்ளவுசஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு நாளைக்கு ஒன்றும் கூட முடி முடிக்க மாட்டேன். பார்க்கலாம் எவ்வளோ நாள் நாளைக்குள்ளே நான் எவ்வளோ முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்கலாம். நான் ரொம்ப நேரமும் நான் அது மேலே உட்கார விரும்பலை. ஸோ அதனால தான் இன்றைக்கான வீடியோ இப்படி தான் போச்சு. இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீட்டு வேலையுமே கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக முடிஞ்சிச்சு. மணலுக்கு தான் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி வர்ற மாதிரி தான் பிளானிங் இருந்துச்சு. என்னன்னு தெரியலையா, மார்னிங்லேருந்து ஒரு eleven thirty fort eleven forty வரைக்கும் வந்து நோ அலவுட்ல மணல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சாயங்காலத்துக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் என் ஹஸ்பண்ட் காலையிலேருந்து சாப்பிடாம திரிஞ்சிட்டே இருக்காங்க. இன்னுமே வர காணோம் வீட்டுக்கு. நான் அவங்களுக்கே சொல்லியிருக்கேன் ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் சரி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. மணல் வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நாளைக்கே வந்து வேலை ஆரம்பமாயிடும். வரல அப்படின்னா ரொம்ப சேடாயிடும். ஏன்னா இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அது வந்து கொஞ்சம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என் ஒன்றும் இல்லை, இங்கே வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு வேலையுமே இல்லாமல் வீட்டிலே இருக்காங்க அப்படின்றதுனால ட்ரீட்மெண்ட்டுக்கும் வந்து கொஞ்சம் காசு பத்தாமல் இருக்கா, வீட்டு வேலையும் ஆரம்பிக்கணுமா, அண்ணா நிறைய டென்ஷன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால வந்து ஒடிசாக்குள்ளேயே கொஞ்சம் தூரம் தான், அங்கே போய் ஒர்க் பண்ணுற மாதிரி பிளானிங் பண்ணியிருக்காங்க. என்ன அது கன்ஃபார்ம் ஆகலை, கன்ஃபார்ம் ஆகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க நீங்கள் எல்லாருமே. கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நான் கூட அங்கே போகிற மாதிரி தான் பிளானிங் இருக்கும். ஏன்னா அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே போய் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு நான் அவங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா திடீர்னு இப்போ வந்துட்டு இவ்வளோ நாள் நம்ம வந்து காசு கஷ்டப்பட்டு இது பண்ணி திருப்பி வந்து போக முடியாது இல்லையா? அதனால தான் வேண்டிக்கோங்க எனக்காக. ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Okay, bye bye.